சென்னை மாநகரத்துக்கு தண்ணீர் பிரச்சனை ரொம்ப பற்றாக்குறை இருந்தது. என்டி ராமராவ் அவர் வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு குரு என்று கூப்பிடுவார், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவார். என்டிஆர் வந்து 1983ஆவது ஆண்டு அங்கே முதலமைச்சராக ஆந்திராவில் வந்தார். வருவதற்கு முன்பு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இடத்துல ஆசீர்வாதம் வாங்கி போய் வெற்றி பெற்று வந்தார். வெற்றி பெற்று வந்ததற்கு பிறகு முதல் முதல்ல சென்னைக்கு வருகிறார். என்னை வந்து நான் தெலுங்கு பேசுகிறேன் என்ற காரணத்திற்காக என்னை அவர் அங்கே சென்னை அந்த ஏர்போர்ட்டுக்கு அனுப்பி என்டிஆரை வீட்டுக்கே அழைத்து கொண்டு வாருங்கள், வெற்றி பெற்ற முதலமைச்சர் என்டிஆரை வீட்டுக்கே அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டு நான் அவரை வீட்டுக்கு, எம்ஜிஆருடைய வீட்டுக்கு கொண்டு வருகிறேன். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு சால்வை போடுகிறார். அவரை வந்து வேடிக்கையாக சிரித்து, அண்ணே இதுக்கெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்கன்னு கேட்குறார். அப்போ வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் கிருஷ்ணா தண்ணீர் நதியிலேருந்து எனக்கு ஒரு 15 TMC தண்ணி இது இங்கே சென்னைக்கு வந்தால் நல்லா இருக்கும் என்று நாங்கள் திட்டமெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் என்று அந்த திட்ட பேப்பர் பத்திரிகையெல்லாம் பேப்பரெல்லாம் கொடுக்கிறார்கள். அப்போ என்ன தெரியுமா சொன்னார், ஆச்சரியமாக இருக்கும். என்டிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆந்திரா, தமிழ்நாட்டினுடைய 1.5 மடங்கு பெரிய அப்போது சைஸ், ஹைதராபாத் எல்லாம் பெருசாக இருந்தது ஆந்திரா. அந்த ஆந்திரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், அண்ணையா நீங்கள் சொன்னதற்கு பிறகு மாட்டேன் என்று சொல்வதற்கு யாருக்காவது ஒரு தைரியம் இருக்கிறதா என்று சொல்லி உடனடியாக செல்போன் கிடையாது அப்போ ஹைதராபாத்துக்கு ஃபோன் போட்டு அந்த திட்டத்தை கொடுத்து ஏற்பாட்டு செய்யுங்கள் என்று சீஃப் செக்ரட்டரி ஆணையிட்டு அந்த திட்டத்திற்கு தெலுங்கு கங்கா என்று பெயர் சூட்டி என்டிஆருக்கு இந்திரா காந்தியை அழைப்பதற்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் கூட ரெண்டு மாநிலம் ஒன்றாக சேர்ந்து ஒரு விஷயத்தை நாம் ஆரம்பிக்கும் போது மத்திய அரசாங்கத்தின் சார்பாக பிரைம் மினிஸ்டரை கூப்பிடலாம் என்று எம்ஜிஆர் சொன்னதை என்டிஆர் ஏற்றுக்கொண்டு பிறகு அதனை இங்கே கார்பரேஷனில் இங்கே ஆரம்பித்தார்கள். அந்த கட்டடத்தில் இந்த தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் இப்பொழுது கூட சென்னை மாநகரத்தினுடைய குடிமக்களுக்கு மக்களுக்கு நல்ல வகையிலே குடிப்பதற்கு தண்ணீர் வந்து கொண்டு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது என்றால் அந்த 15 TMC தொடர்ந்து கிருஷ்ணா நதி அந்த மூலமாக தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.